ரோட்ல கருப்பு காரு, அது என்ன? போய் என்னன்னு கேட்டு வாங்க. போங்க போங்க போங்க.
சார்
வாங்க வானர படைகளா, என்ன விஷயம்?
நாங்க விடுகதை போடுறோம், அதுக்கு நீங்க விட சொல்றீங்களா?
சொன்னா என்ன தருவீங்க?
என்ன வேணும் கேளுங்க.
என்ன கல்யாணம் பண்ணிக்கிறியா?
ஐயா, உங்களை யார் கல்யாணம் பண்ணிப்பா? நான் இன்ஜினியர் தான் கல்யாணம் பண்ணிப்பேன்.
நான் டாக்டர் தான் கல்யாணம் பண்ணிப்பேன்.
அடிங். சரி சரி, விடுகதையை சொல்லுங்க.
வெள்ளை ரோட்ல கருத்த காரு, அது என்ன?
வெள்ளை ரோட்ல கருத்த காரு. இங்க பார், கண்ணுக்குள்ள வெள்ளை ரோடு இருக்கா, அதுல கருத்த கார் ஓடுதா? தாலி கட்டிடும், ஓடி போயிடுங்க.
சொல்லிட்டாருடி.
பாபா.
அக்கா அக்கா, அவரு விடைய சொல்லிட்டாருக்கா.
என்ன சொன்னாரடி?
கண்ணுன்னு சொன்னாருக்கா.
அப்படியா சொன்னாரு?
அது மட்டும் இல்லக்கா, விட சொல்லிட்டா கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு கேட்டாரு.
அதுக்கு நீங்க என்னடி சொன்னீங்க?
நாங்க மாட்டோம்னு சொல்லிட்டோம்க்கா.
அதானே, இல்லைன்னா உங்களா. சரி சரி, இப்போ ஒரு விடுகதை போடுறேன், அதுக்கு விட சொல்ல முடியலன்னா தாலி கட்டு வரேன்னு கேளுங்கடி.
சார்.
என்ன அடுத்த விடுகதையா?
சார், நாங்க இப்ப அடுத்த விடுகதை போட போறோம். அதுக்கு விட சொல்லலைன்னா தாலி கட்டணும்.
அப்படியா? சரி சொல்லுங்க.
வெள்ளை மாடு கருத்த மாடு குளிக்க போச்சான், கருத்த மாடு தண்ணியோட போச்சான், வெள்ளை மாடு கரைக்கு வந்துச்சான்.
வெள்ளை மாடும் கருத்த மாடும் குளிக்க போச்சான், கருத்த மாடு தண்ணியோட போச்சான், வெள்ளை மாடு கரைக்கு வந்துச்சான். வெள்ளை மாடும் கருத்த மாடும், கருத்த மாடும் வெள்ளை மாடும்.
விட சொல்லணும்னா தாலி கட்டணும்.
கண்டிப்பா விட சொல்லலைன்னா தாலி கட்டணும்.
விட சொல்லணும்னா தாலி கட்டணும்.
அக்கா நீ வாக்கா, அவர் கண்டிப்பா தாலி கட்டுவாரு.
கண்டிப்பா தாலி கட்டணும்.
கண்டிப்பா தாலி கட்டணும். அக்கா தான் விடுகதை சொன்னாங்க.
ஏமாத்த கூடாது. கண்டிப்பா தாலி கட்டணும்.
கண்டிப்பா தாலி கட்டணும், ஏமாத்த கூடாது.
கொட்டுங்க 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 கும்மி கும்மி, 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 தந்தன தந்தன கொட்டுங்க கும்மி கும்மி கும்மி, கொட்டுங்க கொட்டுங்க கும்மி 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 கும்மி, கொட்டுங்க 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 கும்மி கும்மி, கொட்டுங்க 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 கும்மி கொட்டுங்க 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 கும்மி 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 கொட்டுங்க கொட்டுங்க கொட்டுங்கடி, காதலுக்கு வாழ்த்து சொல்லி பாடுங்கடி. கைகள் தட்டுங்க தட்டுங்க தட்டுங்கடி, கண் குளிரும் பூப்பறித்து போடுங்கடி.
இரு சிறு இதயங்கள் சிறகை விரிக்கவே,
கொட்டுங்க கொட்டுங்க கும்மிகள் கொட்டுங்கடி,
கனவிலும் நினைவிலும் கவிதை படிக்கவே.
கொட்டுங்க கொட்டுங்க கும்மிகள் கொட்டுங்கடி.
கதை கதையாம் காரணமாம் காரணத்தில் காதலராம் வாழ்க.
கும்மி கொட்டுங்க கொட்டுங்க கொட்டுங்கடி, காதலுக்கு வாழ்த்து சொல்லி பாடுங்கடி. கைகள் தட்டுங்க தட்டுங்க தட்டுங்கடி, கண் குளிரும் பூப்பறித்து போடுங்கடி.
பொற்றாமரையில் உலம்பிடும் இதழே, சிற்றாடையதில் சினுங்கிடும் கனியே, படித்தவர் முதல் பாமரர் வரை விரும்பிடும் சுவை காதலே. பொற்றாமரையில் உலம்பிடும் இதழே, சிற்றாடையதில் சினுங்கிடும் கனியே, படித்தவர் முதல் பாமரர் வரை விரும்பிடும் சுவை காதலே.
சொல்லாலாடி வில்லாலாடும் விழிவாசல், எல்லா நாளும் உன்னால் தானே எதிர் நீச்சல்.
காமன் தேரில் காதல் போரில் இறங்கும் நேரமே, வெற்றி தோல்வி சொல்வார் யாரோ ரெண்டும் இன்பமே.
கும்மி கொட்டுங்க கொட்டுங்க கொட்டுங்கடி, காதலுக்கு வாழ்த்து சொல்லி பாடுங்கடி.
கண்ணால் உனது அலைகளை தொடுத்தாய், கண்ணா எனது இதயத்தை பறித்தாய். உன்னால் கனியும் எல்லா சுவையும் தந்தனம் என தந்ததே. கண்ணால் உனது கலைகளை தொடுத்தாய், கண்ணா எனது இதயத்தை பறித்தாய். உன்னால் கனியும் எல்லா சுவையும் தந்தனம் என தந்ததே.
தந்தேன் என்று தந்தாய் நீயும் விடுகதையே, ஓ விடை தந்தேன் இன்று என்றும் காதல் தொடர்கதையே. ஓ
தொட்டால் துடிக்கும் பட்டாம்பூச்சி கண்ணில் பறக்குதே, விட்டால் தவிக்கும் கண்ணா மூச்சு இங்கே நடக்குதே.
கும்மி கொட்டுங்க கொட்டுங்க கொட்டுங்கடி, காதலுக்கு வாழ்த்து சொல்லி பாடுங்கடி. கைகள் தட்டுங்க தட்டுங்க தட்டுங்கடி, கண்குளிரும் பூப்பறித்து போடுங்கடி.
இரு சிறு இதயங்கள் சிறகை விரிக்கவே,
கொட்டுங்க கொட்டுங்க கும்மிகள் கொட்டுங்கடி,
கனவிலும் நினைவிலும் கவிதை படிக்கவே.
கொட்டுங்க கொட்டுங்க கும்மிகள் கொட்டுங்கடி. கதை கதையாம் காரணமாம் காரணத்தில் காதலராம் வாழ்க. கும்மி கொட்டுங்க கொட்டுங்க கொட்டுங்கடி, காதலுக்கு வாழ்த்து சொல்லி பாடுங்கடி. கைகள் தட்டுங்க தட்டுங்க தட்டுங்கடி, கண் குளிரும் பூப்பறித்து போடுங்கடி.
ஒழுங்கா நில்லு. உடம்பு எப்படி இருக்கு?
ஒழுங்கா தான் இருந்துச்சு, இப்பதான் ஒரு மாதிரி ஆயிடுச்சு.
விட்டேனா?
என்ன கை வாங்குற? ஓஹோ, என்ன மாத்தி மாத்தி அடிக்கிறீங்க?
பொம்பளைங்க இடிக்கிறதுக்குனே வரானுங்க.
டபுள் அடியா?
நிறுத்துங்கம்மா. ஏமா நீங்களா ஒரு பொம்பளைங்களா? பாவம் ஒரு ஆம்பளை போட்டு தண்ணி அடிக்கிறீங்களே, என்ன நினைச்சுக்கிட்டு இருக்கீங்க? வாங்க சார். என்ன சார் நடந்துச்சு?
என்ன நடந்துச்சா? ஒண்ணுமே நடக்கல.
நிறுத்துமா. ஏமா ஏன் முன்னால என் வாத்தியார் கைய வாங்குறியா? அவர் மேல கைய வச்ச நீ நானும் இதே இடத்துல கட்டிப்பிடிச்சு உருள வேண்டியது இருக்கும். ஆமா. என்ன சார் நீங்க போங்க சார், நான் ரெண்டு ஒண்ணு பார்த்துட்டு வர்றேன், போங்க.
ஒண்ணு இல்ல, ரெண்டுல ஒண்ணு பார்க்கத்தானே நாங்களே இங்க வந்தோம்.
ஆமாப்பா.
என்ன அவரா தான் சொல்றாரு? ஆமா, இல்ல யார் ரெண்டு யார் ஒண்ணு?
அவன் ரெண்டு, நான் ஒண்ணு.
பாத்தியாமா எவ்வளவு கரெக்டா பேசுறாருன்னு. அவர் யாரு நினைச்சார்? சார் நீங்க கொஞ்சம் முன்ன போங்க.
மாமா
நீங்க மட்டும் போங்க சார். உங்களை பத்தி நான் இந்த இடத்துல சொன்னா அந்த இடமே நாறிடும். ஏற்கனவே அந்த உங்களை தேடிக்கிட்டு தெரியுமா?
இந்த 50 வச்சுக்க. ஆயா விஷயத்தை ஆழ குழி தோண்டி புதைச்சிரு.
புதைச்சிடவா? அப்ப கிளம்புங்க.
இந்த ரேஷன் கடை இல்லைன்னா என்ன, சந்த கடைக்கு போலாம் வா.
மா.
என்னையா கூப்பிட்ட?
அம்மா, நீ விறகு கொண்டா. இனிமே நான் தான் உனக்கு சமையல் பண்ணி சாப்பாடு கொண்டு வருவேன்.
ஐயோ வேண்டாயா, தீ பக்கத்துல போனா முகம் கருத்து போகும்.
அப்ப எனக்கு வேலை கிடைக்கிற வரைக்கும் நான் கூட வயலுக்கு வேலைக்கு வரேன்.
ஐயோ, அங்க வெயில் அடிக்கும். இந்த வெயிலையும் மழையும் என் முதுகு தாங்கும், நீ தாங்க மாட்ட ராசா. சொன்னா கேளியா.
என்னம்மா இது, அடுப்பு பக்கம் போனா நெருப்பு போடணும்னு சொல்ற, வயலுக்கு போனா வெயில் அடிக்கும்னு சொல்ற. அம்மா, நீ எனக்காக தானே வேலைக்கு போற, நான் உனக்காக சமைச்சு போடுறேன். மாட்டேன்னு சொன்னா மண்வெட்டியை தூக்கிடுவேன்.
ஐயா என்னய்யா இது? சரி, உன் இஷ்டப்படியே செய்ப்போ. ராசா, எல்லாம் பார்த்து எடுத்து செய்யா, கையில நெருப்பற்ற போது.
நமக்கு தான் புள்ள வாச்சிருக்கு. இந்த வயசான காலத்துல வாக்கரிசி போட கூட உதவாது. ஊர் சுத்துறதும் ஊர் வம்பு இழுக்கிறதுமா இருக்குதுங்க. ராசமாவ சொல்லு கொடுத்து வச்சவ.
பொன்னாத்தாவும் தான் தான் புள்ளைய பள்ளிக்கூடத்துல படிக்க வச்சா. அவன் என்னடான்னா 5 வயசுல பள்ளிக்கூடத்துல மணி அடிக்கிற தண்டவாளத்தை தேடிட்டு ஓடினவன் இப்ப ரயில் தண்டவாளத்தை தேடிவிட்டு ஜெயில கம்பி எண்ணிக்கிட்டு இருக்கான்.
என் தலையெழுத்து மட்டும் என்னத்த வாழுது? ஒன்னே ஒண்ணு கண்ணே கண்ணுன்னு ஒருத்தனை வளர்த்தேன். அவனு ஊர்ல இருக்க ஒரு பொண்ணை பத்து கட்டி வச்சா அவன் இன்னொருத்தன் பொண்டாட்டி இழுத்துட்டு ஓடிட்டான். என்ன இருந்தாலும் ராச மாப்பிள்ள மாதிரி வருமா? இம்புட்டு படிப்பு படிச்சுப்புட்டு பெத்தவளுக்கு சோறாக்கி போடுதாங்க. ராசமா கொடுத்து வச்சவ.
என்ன புள்ள, மச்சானு சோறு கொண்டு வந்தியா?
மா
வாயா உட்காரு.
சாப்பாடு ரெடி.
இன்னைக்கு என்ன சாப்பாடு?
குதிப்பு மீன் குழம்பு, பாறை மீன் வறுவல், நார்த்தங்காய் ஊறுகாய், மோர்.
ஏண்டி குழம்பாடி வச்சிருக்கிற குழம்பு உப்பும் இல்லாம உரப்பும் இல்லாம சப்புன்னு சமைக்கணும்னு அக்கறை இருந்தா தானே.
ஏன்டா புள்ளைய போட்டு அடிக்கிற?
அப்புறம் என்னத்தா சிக்கனம் பண்றேன் சிக்கனம் பண்றேன்னு தினம் சினிமா போயிட்டு வர்ற. சினிமா
இரு இரு, அதை இப்படி குடு. கொஞ்சம் காரம் கம்மியா இருக்கு. அம்மா, என்ன குழம்பு இது?
காடை மாப்பிள, காடை காத்து கிடந்து புடிச்சு கொடுத்தா காரசாரம் இல்லாம சப்புன்னு வச்சிருக்கா. இதை காட்டுக்குள்ள விட்டாவது அது பாட்டுக்கு பறந்துகிட்டு இருக்கோம். இவ காயில கொடுத்து போட்டு நான் காயிறேன்.
அக்கா, இதுக்கு என்ன பண்ணணும்னா, சட்டியில காடைய போட்டு எண்ணெயில வேக வச்சு கொஞ்சம் இஞ்சி, 2 பூண்டு, இந்த கறி மசாலா, ஏலம், பட்டை, கசகசா இதையெல்லாம் போட்டு அம்மியில சதக்கு சதக்குன்னு அரைச்சி அப்படியே கறியில போட்டு ஒரு கிண்டு கிண்டுனா வா எப்படி இருக்கும் தெரியுமா? மச்சான் நொண்டி குதிரை மாதிரி உன் மடியில மண்டி கிடப்பாரு. இந்தா இந்த குழம்பு ஊத்தி சாப்பிடு மச்சான்.
அத்தா சும்மா சொல்லக்கூடாது, சுண்டி இழுக்குது குழம்பு சூப்பர் மாப்பிள. அத்தா என் பொண்டாட்டிய கூட்டிட்டு மொதாட்ட சினிமாவுக்கு போறேன். படையாட்ட சொல்லிடு.
மொத ஆட்டத்துக்கா?
ஊடியா.
என்ன ஆச்சு இவனுக்கு?
அறிவழகா, உனக்கு அறிவு இருக்கு, ஆனா உடம்புக்கு அழகு வேணும் இல்லையா?
டீச்சர். ஆமா,
அதுக்காக தான் இந்த எக்ஸசைஸை இப்ப கத்து கொடுக்க போறேன். கவனமா பார்க்கணும்.
பார்க்கலாம் டீச்சர்.
இப்படி வச்சுக்கணும்.
ஆமா,
1 2 3 4.
Okay teacher, இதே மாதிரி பண்ணட்டுமா?
okay. ஐயோ, இப்படி இல்ல, நான் சொல்லி தரேன்.
வேற எப்படி டீச்சர்?
ஃபர்ஸ்ட் கையை எப்படி ஸ்டிஃபா வச்சுக்கணும்.
சரி டீச்சர்.
வச்சாச்சா?
ஆமா டீச்சர்.
1 2 3 4.
ஐயோ டீச்சர், உங்களை மாதிரி டீச்சர் நம்ம ஸ்கூல்ல எல்லா வகுப்புல இருந்திருந்தா 10 வருஷத்துக்கு முன்னாலே நான் பாஸ் ஆகி வெளியே ஓடி இருப்பேன் டீச்சர்.
அப்படியா? இனிமே கவலைப்படாத, நான் தான் வந்துட்டேன்ல, கண்டிப்பா நீ பாஸ் ஆயிடுவ.
ஆமா, எனக்கு அது போதும் டீச்சர்.
Follow me.
போலாமே.
அறிவு, இனிமே டெய்லி நீ இந்த மாதிரி என் கூட ஓடி வரணும்.
இது எங்க போய் முடிய போதும்?
ஹெட், அந்த விளையாட்டு டீச்சர் நம்ம வாழ்க்கையிலேயே விளையாடிட்டா. அவளை என் இதயத்துல படமா வரைஞ்சு வச்சிருந்தேன்.
கிழிக்க உனக்கு சுகத்திலேயே ஒழுங்கா படம் வர தெரியாது முண்டம், இதயத்துல என்னத்தை வரைஞ்ச? இதை இப்படியே விட்டோம்னா விளையாட்டு விபரீதமாயிடும். இதுக்கு உடனடியா ஒரு முடிவு கற்ற.